ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து இந்த குழந்தைய வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்கே கூடாதுன்றவங்க வந்து அப்படியே ஒவ்வொருத்தரும் டார்கெட் பண்ணி இருக்கிற டைமில் அந்த பையன் ஓடி போயிட்டு ரோகிணியோட கையை பிடிச்சி, அம்மா நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேம்மா, நான் உங்கள் கூடவே இருப்பாம்மான்ட்டு அப்படியே குழந்த சொன்ன உடனே வீட்டு ஆளுங்க எல்லாம் ரோகிணி அப்படியே ஷாக் ஆகிட்டு பார்க்குறாங்கங்க. ரோகிணிக்கு ஒரு காலகட்டத்தில் அப்படியே கையெல்லாம் ஷேக் ஆகுது. உடனே அந்த பையன் அந்த பையனோட கையை வந்து ரோகிணி அப்படியே கிள்ற டைமில் அந்த பையன் உடனே புரிஞ்சுக்கிறான். உடனே போய் மீனாவோட கையை பிடிச்சின்னு உடனே அந்த பையன் நினைப்பான், மீனாம்மா நானும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், நான் இங்கேயே இருக்கிறேன், ஏன்னா ரோகிணி அம்மான்னு சொல்லிட்டா எங்கள் வீட்டில் பிரச்சனை வரன்ட்டு உடனே அந்த பையன் அந்த டாப்பிக்கை மாற்றி உடனே மீனாவை வந்து அம்மான்னு கூப்பிட்ட உடனே உடனே எல்லாருக்கும் அப்படியே மனநிலை மாறுதுங்க. அதுக்கு வந்து சொல்லுவார், இங்கே பாருப்பா, உன் இடத்துலலாம் இருந்துலாம் இங்கெல்லாம் எங்களை வீட்டிலலாம் வச்சுன்னெல்லாம் இருக்க முடியாது, உன்னை எடுத்துன்னு போய் சேர்க்குறோம், அந்த இடத்துல மூணு வேளை சாப்பாடெல்லாம் கிடைக்கும், நீ அங்கேயே இருன்ட்டு மனோஜ் பேசவும் ரோகிணிக்கும் அப்படியே மனோஜை பார்த்து டக்குன்னு மூஞ்சில் ஒரு குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங்கை வந்து பேக்ரவுண்டு காமிப்பாங்க. என் பையனை எடுத்துன்னு போயிட்டு நீ என்னடா வேறு இடத்துல போய் சேர்க்கணுன்னு சொல்கிற அன்ட்டு மனசுலேயே இருக்கிற டைமில் இங்கே மனோஜோட அம்மா வந்து சொல்லுவாங்க, சரிடா நீ எது பண்ணாலும் பரவாயில்ல, இந்த ஃபஸ்ட்டு இந்த பையன் இந்த வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டான்னும் போது அதுக்கு முத்து வந்து சொல்லுவார், என்ன இந்த குழந்த அப்படின்னா நிறைய ஸ்பெஷலாக ஏதாவது சாப்பிட்ற போகிறான்னா நம்மளுக்கு என்ன சாப்பிட்றோமோ அதை தானே அவன் கொஞ்சம் சாப்பிட போகிறான், எனக்கெல்லாம் தெரியாது, இந்த பையன் இந்த வீட்டில் தான் இருப்பான், நானும் மீனாவும் இந்த பையனை வளர்க்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன், யார் எதை சொன்னாலும் இந்த வீட்டில் நாங்கள் கேட்குற மாதிரி இல்லைன்ட்டு முத்து பேசும்போது அப்படியே ரோகிணிக்கு மனசுக்குள்ளே அப்படியே ஒரு சந்தோஷம் வருதுங்க. ஏன்னா தான் குழந்தைய வந்து எல்லாரும் அங்கே இங்கேயும் அனுப்புகிறேன்னும் போது ஒரு தாய் பாசம் வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு கேட்கும் போது அப்பா ரோகிணிக்கு வந்துக்கிற நிலமை வேறு யாருக்குமே வர வேணாங்க. அவளோட சூழ்நிலை தான் இவ்வளோத்துக்குமே ஒரு காரணமாக இருக்குது. அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து.